வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே அடியிலே அடியேன் பதிவிடப்படும் தினசரி பஞ்சாங்க பதிவானது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளபடி அன்றன்றைய தினத்தன்று சூரிய உதயமானது எத்தனை மணிக்கு இருக்கின்றதோ அதை மையமாக வைத்துத்தான் பஞ்சாங்க பதிவினை பதிவிட வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அந்தந்த தேசங்களில் சூரிய உதயத்திற்கு ஏற்றாற்போல் பஞ்சாங்கத்தை தாங்கள் கடைபிடித்து கொள்ள வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதன் பிரகாரம்தான் நாம் அனைவரும் தினந்தோறும் நமது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு வாழ வேண்டும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இதைத்தான் நமது சேனலிலே உண்மையான பஞ்சாங்க பதிவினை பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி மூணு ஒன்று இரண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் ஆறு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே இன்றைய விசேஷத்தை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் அக்னி நட்சத்திரம் நாளிலே மூன்றாவது நாள். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொண்டு மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி சைத்திர மாதம் சித்திரை மாதம் இருபத்தி மூணு ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி மே மாதம் ஆறு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயமானது அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்திற்கு.
அயனம் உத்தராயணே ருது வசந்த ருதௌ. மாசமானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது நவமியாம் நவமி திதி பதினெட்டு நாழிகை இருபத்தி எட்டு வினாடி பிற்பகல் ஒரு மணி இருபது நிமிடம் வரை. அதன் பிறகு தசம்யாம் தசமி திதி. இன்றைய சாத்த திதியானது தசம்யாம் தசமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை தசம்யாம் தசமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை தசமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் ரிஷப மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை தசம்யாம் தசமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை தசமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது பௌம வாசரே, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மகா நட்சத்திரம், மகம் நட்சத்திரம் முப்பத்தைந்து நாழிகை ஒரு வினாடி இரவு ஏழு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு பூர்வ பல்குனி நட்சத்திரம் பூர்ண நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும், அதாவது சித்திரை மாதத்தில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது அக்னி நட்சத்திரம் மூன்றாம் நாள் ஸ்ரீ வாசவி ஜெயந்தி. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை எட்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் பத்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் பிற்பகல் ஒரு மணி இருபது நிமிடம் வரை நவமி திதியாக இருப்பதால் இன்று காலை முதல் பிற்பகல் ஒரு மணி இருபது நிமிடம் வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் உத்தராஷாடா நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் இரவு ஏழு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி இருபது நிமிடம் வரை சந்திராஷ்டமம்.
சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி இருபது நிமிடம் முதல் புதன்கிழமை அன்று காலை எட்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.